அந்த இடம் தான். அது நீங்கள் அது வேலை எடுத்துட்டாச்சுன்னா அது எனக்கு சரியா தெரியல, இப்படி தான் அப்படித்தாங்க.
எந்த வேலைனாலும் நீங்கள் மெக்கானிக்கை கூப்பிட்டு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து செலவு பண்ணுங்க.
யாராலும் விசிட் வந்துருக்க வேண்டியதானே?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஜேசிபி வண்டி சிலிண்டர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க.
அதே தான் நான் கொண்டு வரல.
சரின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து ஜேசிபி மெக்கானிக்கலுங்கிறதுனால அது சரி பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா வண்டி நம்ம தோட்டத்துக்கே கொண்டு வந்திருக்காங்க.
ஒரே நான் வாங்க
அதான் பார்த்திங்கன்னா இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
லோடாதான் ஆகலையா?
லோட் ஆகுது.
அப்படியே அழுத்தி பிடிங்க.
உள்ள இறங்கி
பம்ப் பண்ணாம
ஆயில்.
இந்த அதுக்கு தான் வந்துட்டேன். ஆயிரம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிருச்சுன்னா நிறுத்துங்க, பம்ப் பண்ணாதீங்க.
ஊற்றிட்டேன் ஊற்றிட்டேன்.
ஊற்றிட்டீங்களா?
ஆ
பண்ணு வேகமா.
இது பார்த்திங்கன்னா ஆக்சிலேட்டர் வந்து நல்லா பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணுமாமாங்க. பம்ப் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து லோட் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்குறாங்க. அவர் வந்து கீழே உட்காந்துட்ருக்குறாரு. அதான் பாருங்க வந்துட்டார்.
ஆயில் ஏதாவது குறையுதுங்களா?
இன்னும் குறையலைங்கண்ணா.
இல்லை, மற்ற டைமில் இப்போ நீங்கள் கிரவுண்ட் இறக்குனீங்கல்ல, அதுக்கப்புறம் ஆயில் குறைஞ்சுதா?
ஆ ஆ குறையல. அன்னைக்கு ஊற்றணும் ஊற்றுற மாதிரி தான் இருந்தது. அண்ணா இதை கழட்டிங்களாண்ணா?
ஆமாங்க, அதே முழுக்க ஒரு மாட்டேன். அது வந்து லேட்டஸ்ட் மாடல்.
ஓஹோ.
இப்போ இருக்கிறது 2 வருஷம் தான்.
ஆ ஆ ஆ. அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்களா?
இல்லை, சம்மந்தம் இருக்குங்க.
சம்மந்தம் இருக்குதா? அப்போ இது செட் ஆகாதா இது? ஓகேவாடா சார்.
அது 2007க்கு மேலே தான்.
அதான் நானும் பார்த்தேன்னா அதுல ரெண்டு ஹோல்ஸ் இருக்கு, ஹோல்ஸ் இருக்குன்னு நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
2007க்கு மேலே தான்.
ஓஹோ. இல்லைன்னா ரெண்டுமே புதுசு வாங்கிட்டு வந்தாதான் இது 3 ஓட்டம் இருக்கிறத.
இது ஒன்று ஓஸ் இது அந்த இதுலேருந்து ஒன்று வந்து அங்கே உள்ளே போகிறது.
அதில் மாதிரி டபுள் எண்ட் இருக்கும். இங்கே தான் போகும்.
ஆ சொல்லுப்பா.
மேலே ரெண்டுக்கு இரும்பு பைப்பு தானே இருக்கு?
ஆ, ஒரு இது இரும்பு பைப்பு, ஒரு இது அந்த பிரேக் ஹோஸு.
அது லப்பர் ஹோஸு. ஆ, இப்போ ஒர்க் பண்ண தெரியும்.
ம்.
கீழே பிடிக்கிறீங்களா மேலேயா?
மேலேங்கண்ணா.
தெரியுதா?
மேலே இருக்கிறேன்.
ஹோஸு இல்லை அந்த
இது வந்து பிரேக் ஹவுஸ் ஆமாங்க.
இங்கே இருக்கு.
இந்த இதுக்குள்ளே இருக்க பாருங்க.
அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிரேக் ஹோஸ் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க.
மொதல் நிறைய வருது. மொதல் நிறைய வருது.
ஆட்டினா மட்டும்தான் வரும். ஃப்ரண்ட்லேயே ஒரு ஆட்டினா மட்டும்தான் இந்த ஓஸில் ஆயில் வரும். இது முன்ன எப்படி நான் ஓட்டிகிட்டு இருந்தது.
அதுதான் ஓஸா?
அது வந்து சிலிண்டர்லேருந்து கிரவுண்டுக்கு ஆயில் போகிற ஓஸு.
ம்
அது டைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்து வைக்கணும்.
ம் அடிபட்டுருச்சா?
அப்படியே 12 13 ஆயிடுச்சு.
டபுள் வண்டிங்களா?
டபுள் அழுத்தி பிடி, விடக்கூடாது.
ஆ ஆ புரியுதுண்ணா.
பிடிக்குதா?
ஆ
அப்படியே அழுத்தி பிடி.
ஆ இறங்கிட்டு.
ஆ, பம்ப் பண்ணு.
இது என்ன பீச்சு பீச்சுன்னு அடிக்குது?
அப்படிதான். ஆ, அழுத்தி பிடி.
அது சரியாக ஏர்லாக் எதுக்குண்ணா அது வந்து?
ஆ
ஆ புரியுதுண்ணா.
ஆ, ஆயில் ஊற்றி விட்ருங்க.
ஆ சரிண்ணா, முக்கால் டப்பா இருக்குதுண்ணா.
ஆ, போதுங்க, பார்த்துட்டு ஊற்றிக்கலாம்.
இது ரொம்ப கீழே இறங்கிக்கிச்சு, கீழே இருக்கு.
இல்லை இல்லை, அது இல்லை, அது அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது.
இல்லைன்னா அதையும் கொஞ்சம் மேலே
வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முடிச்சிட்டாங்க. அப்படியே வந்து டெஸ்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படி இருக்கும் அப்படின்ட்டு.
பம்ப் பண்ணி.
ரெண்டு ஈவன் பண்ணி வச்சோம்னா ஒன்று டைட்டாக இருக்கும், ஒன்று லூஸாக இருக்கும். சிலிண்டரெல்லாம் மாற்ற தேவை. சிலிண்டரெல்லாம் இதுக்கெல்லாம் மாற்றவே தேவை. இந்த சிலிண்டர் நல்லா தான் இருக்குது. இது கம்பெனி சிலிண்டராக இருக்குது, போட்டுருங்க.
ஒர்க்கு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கிளம்பிட்டாங்க. வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா அவங்களும் சரி பண்ணிக்கிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்ங்க.